ॐ साई नमो नमः, श्री साई नमो नमः, जय जय साई नमो नमः, सद्गुरु साई नमो नमः।
எல்லாருக்கும் முதல்ல என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். என் பேர் ஆர் சண்முகம். பல்லாவரத்துக்கு அருகில் உள்ள பொழிச்சலூர்லேருந்து வரேங்க. இந்த ஆலயம் சுமார் ஒரு நான்கு வருடமாக இருக்குது. நான் ஒரு மூன்று வருஷம் வந்துட்டுருக்கேன். இந்த இடத்துல ஒரு ஆலயம் இருக்குதுன்னு ஒரு நண்பர் சொல்லி, சரி என்ன தான் பண்ணுறாங்க, எப்படி போகலான்றதுக்காக நான் இந்த vandalur வழித்துணை பாபா ஆலயத்துக்கு வந்தேன். நான் ஒரு பஜனை பாடகர், பக்தி பாடல், திரைப்படம், டிவி திரையில் மாரி மேடை பாடகர். vandalur வழித்துணை பாபா ஆலயம் வாழ்க்கையில் நம்மோடு துணை வருகின்ற பாபா. முதல்ல நான் வரும்போது சொல்கிறாங்களே வந்தோம். அதன் மாதிரி நம்மளுடைய குடும்ப பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் இங்கே கூட்டு பிரார்த்தனை ரொம்ப சிறப்பாக இருக்குது. நமது புக் ஸ்டாலில் அஞ்சு ரூபா கொடுத்து ஒரு விண்ணப்பம் ஒன்று ஃபார்ம் வாங்கி அது நம்ம குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள், துன்பம், துயரங்கள், சொல்லக்கூடிய பிரச்சனைகள், சொல்ல முடியாத பிரச்சனைகள்லாம் எவ்வளோ குடும்பத்தில் இருக்குது, அதை நம்ம எழுதி போட்டோம். என்னுடைய பையனுக்கு நல்ல ஒரு மருமகள் கிடைக்க வேணும், எனக்கு மூணு ச பையன்கள் ம தேடணும். அது நல்ல இடம் கிடச்சிது. ரொம்ப நாள் தேடி பல இடங்களில் முயற்சி பண்ணி சரியாக சரியாக அமையல. ஆனால் இங்கே நம்ம vandalur வழித்துணை பாபா ஆலயத்துக்கு வந்து அந்த பிரார்த்தனை சீட்டு மூலமாக எனக்கு நல்ல பெண்மணி மருமகள் வர வேண்டியதுன்னா ரொம்ப திருப்தியான முறையில் நல்ல இடம் கிடைச்சிது. அது ரொம்ப அதுக்கு பாபாவுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம். அது மட்டும் இல்லை, இங்கே திரு சாய் ராம்ஜி அவர்கள் பாபா கிட்ட பூஜை செய்து அவருடைய அருளை பெற்றிருக்கார் போல இருக்குது. அவர்கிட்ட ஒரு பெரிய சக்தி இருக்குது. இந்த கூட்டு பிரார்த்தனையால் நூறு சதவீதம் இந்த விண்ணப்ப படிவத்தில் பிரார்த்தனை சீட்டு எழுதி போட்ட பக்தர்களுடைய பிரார்த்தனை அத்தனையும் நூறு சதவீதம் வெற்றி பெறுகிறது. எனக்கே நிறைய மூன்று நான்கு விஷயங்கள் வெற்றி கிடைத்திருக்கிறது. நான் என்னுடைய நண்பர்கள், உறவினர் எல்லார்ட்டையும் இதை பற்றி சொல்லியிருக்கிறேன். எல்லாரும் இங்கே வந்திருக்காங்க, அதை ஃபாலோ பண்ணியிருக்காங்க. வெற்றி மகிழ்ச்சி கிடைச்சி என்கிட்ட ரொம்ப சந்தோஷம் சார் அப்படின்னு என்கிட்ட அந்த சந்தோஷத்தை என்கிட்ட பரிமாறிக்கினாங்க. அதனால் நம்ம சாய் ராம்ஜி அவர்கிட்ட ஒரு பெரிய ஒரு சக்தி இருக்குது. பாபாவை அவரை பூஜை பண்ணி பிரார்த்தனை பண்ணி பிரார்த்தனை பண்ணி பிரார்த்தனை பண்ணி அவருடைய பாபாவின் அருளை அவர் பெற்றிருக்கிறார் என்று நான் நம்புகிறேன். என்னுடைய நம்பிக்கை. ஏன்னா நம்மளுடைய பிரார்த்தனை வெற்றி கிடைக்குதுன்னா என்ன அர்த்தம்? பாபாவே பூர்த்தி செய்கிற போல இருக்குது. அதனால் அந்த சாய் ராம்ஜி அவர்களின் அந்த கூட்டு பிரார்த்தனையால் நூறு சதவீதம் வெற்றி பெறுவது திண்ணம். அது ஒரு முக்கியமான விஷயங்க. அடுத்தது இங்கே பாபாவின் சமாதி ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து பாபாவை இங்கே இருக்கிற போல அதில் பலவிதமான மந்திரங்கள், அந்த மந்திரங்களால் செய்யப்பட்ட அந்த சக்கரங்கள், அந்த பைபிள், குரான், திருக்குறள், இப்படி பலவிதமான நம்முடைய இந்து சம்பந்தப்பட்ட புஸ்தகங்களை வச்சு ரொம்ப பூஜை பண்ணி அந்த சமாதி அமைக்கப்பட்டிருக்கிறது. அதை அவருடைய இதய துடிப்பு அப்படியே மெல்ல அமைதியாக கேட்குறவங்களுக்கு கண்டிப்பாக தெரியுதுங்க. கேட்கும்போது உங்களுக்கு மனசெல்லாம் ரொம்ப புல்லரிக்குது. பாபாவே நான் உன்னுடன் இருக்கிறேன், கவலைப்படாதீர்கள் என்று அவர் சொல்லுவது போலவே இருக்கிறது. அதை அனுபவிப்பவர்களுக்கு தெரியும். எதுவுமே நம்ம சொல்கிறது வந்து அந்த அளவுக்கு சுவைப்படாது, அனுபவித்தால் தெரியும். இனிப்பாக இருக்கிறது என்று சொன்னால் புரியாது, சுவைத்தால் தெரியும். அந்த மாலை காற்று சில்லென்று இருக்கிறதுன்னு சொன்னால் தெரியாது, அதை அனுபவிச்சுங்கிறது தெரியும். அதுபோல் இந்த ஆலயத்தில் பாபா கோயில் நிறைய இடத்துல இருக்குங்க, எல்லா இடத்துலையும் இருக்குது. இருந்தாலும் இந்த vandalur வழித்துணை பாபா ஆலயத்தில் ஒரு விதமான ஒரு பவர் சக்தி இருக்கிறது என்பதை வருபவர்களுக்கு, வந்தவர்களுக்கு, அனுபவித்தவர்களுக்கு தான் தெரியும். ஒரு முறை வந்து பாருங்க, உங்களுடைய பிரார்த்தனையை இங்கே வைங்க பாபாவின் பாதத்தில், வெற்றி நிச்சயம். இது எந்த விதமான கவலையும் கிடையாது, சேலஞ்ச் என்று எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது தூணின் நெருப்பு. பாபாவின் கரங்களால் ஏற்றி வைக்கப்பட்ட அந்த தூணின் நெருப்பு இருபத்தி நான்கு மணி நேரம் இடைவிடாமல் எரிந்து கொண்டிருக்கிறது. அவருடைய கரங்களால் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஷீரடியிலிருந்து அந்த தீயை கொண்டு வந்திருக்காங்கன்றதை நினச்சி பார்த்தாலே பயமாக இருக்குது. அவ்வளவு ஒரு பொறுப்பு, அக்கறை. ஏன் இந்த ஆன்மீக தொண்டு நடத்துகிறார்? பொதுமக்கள் நலமோடு வாழ வேண்டும், மக்கள் எல்லாம் நோய் நொடியெல்லாம் நீண்ட காலம் இருக்கணும் என் நல்ல எண்ணத்தில் இந்த ஆன்மீக தொண்டு திரு சாய் ராம்ஜி அவர்கள் குடும்பத்தில் மனைவி, குழந்தைகள், பிள்ளைங்க, அண்ணன் எல்லாம் இங்கே இருக்காங்க. என்ன காரணம்? பக்தி. பாபா பாபாவின் மேல் கொண்ட பக்தியால் பொதுமக்கள் அனைவரும் நலமோடு வாழ வேண்டும், நோய் நொடி இல்லாமல் நீண்ட காலம் அவர்கள் இருக்க வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் இந்த ஒரு ஆன்மீக தொண்டு நடத்துகிறார்கள். நாம் எல்லாம் இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக, ஒரு வாய்ப்பாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். ஔவையார் சொன்னது போல ஆலயம் தொழுவது சாலவும் நன்று. ஆலயம் என்ன? கோயில். எந்த கோயிலுக்கு போனாலும் போனால் அது குரு. இது குருவருள் இல்லையே திருவருள் இல்லை. நம்ம குழந்தைங்களா இருக்கும்போது ஸ்கூலில் சேர்க்குறாங்க, படித்துக் கொள்ள வேண்டும். கணக்கு, அறிவியல், சரித்திரம், தமிழ், ஆங்கிலம் படிப்பதற்காக நாம் பள்ளியில் சேர்க்கிறோம். அங்கு ஆசிரியர். வாழ்க்கையில் ஆன்மீகத்தின் மூலமாக முன்னேற வேண்டும், மகிழ்ச்சியோடு வாழ வேண்டுமானால் இது போன்ற குருஸ்தலங்களுக்கு கண்டிப்பாக வர வேண்டும், வேற வழியே கிடையாது. அரிது அரிது மானிடராய் பிறப்பது அரிது. அந்த மானிடராய் பிறப்பவங்க என்ன பண்ணணும்? மகிழ்ச்சியோடு வாழ வேண்டுமானால் எல்லா மனுஷருக்குமே சந்தோஷமாக வாழணும். வீடு வேணும், கார் வேணும், பங்களா வேணும், அது வேணும், இது வேணும். இந்த ஆசை இல்லாத உலகத்தில் யாருமே கிடையாது. ஆசை இருப்பது நியாயம், ஆனால் அதை பெறுவது எப்படி? இது போன்ற குருஸ்தலங்களுக்கு வர வேண்டும். எனவே மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு இது போன்ற குருஸ்தலங்கள் எவ்வளோ விநாயகர், முருகர், அம்மன், சிவன் கோயில் நிறையா இருக்குது. எல்லா கோயிலுக்கும் போங்க. ஆனால் இந்த vandalur வழித்துணை பாபா ஆலயத்தில் ஒரு பெரிய பவர், ஒரு சக்தி, அது எப்படி சொல்ல முடியாதுங்க, அனுபவிச்சா தெரியும். நீங்கள் ஒரு தடவை வந்து பார்த்தீங்கன்னா திரும்பியும் மீண்டும் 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 வருவதற்கான ஒரு எண்ணத்தை, ஒரு ஆவலை இந்த இடம் தூண்டுகிறது. வியாழக்கிழமை ரொம்ப விசேஷமாக இருக்குங்க, இடமே இல்லை. பக்தர்கள் கூடி அன்னதானம், அன்னதானம் மூன்று நான்கு அன்னதானம் ஓடிக்கொண்டே இருக்கிறது. தானத்தில் சிறந்தது அன்னதானம் என்று வள்ளலார் சொன்னது போல் அதை இங்கே ஃபாலோ பண்ணுறாங்க. ரொம்ப கஷ்டம். பிரசாதம் கொடுப்பாங்க எல்லா ஆலயங்களிலும், ஆனால் இந்த இடத்துல அன்னதானம் வழங்குகிறார்கள். பிரசாதம் எல்லா ஆலயங்களிலும் வழங்கப்படுகிறது, ஆனால் இங்கே அன்னதானம் வழங்கப்படுகிறது.
எனவே அன்னதானத்திற்கு நம்மால் என்ற உதவிகளை செய்து அன்னதானம் மேலும் மேலும் சிறப்பாக நடைபெற உதவ வேண்டும். மேலும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்காக இங்கே ஒரு பெரிய அருமையான பூஜை செய்யப்பட்ட எலுமிச்சம்பழம் பிரசாதம் இங்கே தராங்க. பத்து வருஷம், அஞ்சு வருஷம், ஏழு வருஷம் குழந்தை இல்லாதவர்கள் திருமதி வரலட்சுமி அம்மா அவர்கள் இங்கே பாபாவின் பாதத்தில் வைத்து பூஜை செய்யப்பட்ட எலுமிச்சம்பழத்தை பிரசாதமாக வழங்குறாங்க. அதை பெற்று உண்பவர்கள் அந்த குறை நீங்கி, மழலை செல்வம் இல்லாத குறை நீங்கி மழலை செல்வத்தோடு மகிழ்ச்சியோடு வாழ்கிறார்கள். இதை நிறைய பேர் அனுபவிச்சாங்க. இங்கே வந்து ஒரு மணி ஒன்றரை மணி வியாழக்கிழமையில் நேரடியாக அவங்களே சொல்கிறாங்க. அந்த மகிழ்ச்சியை நமக்கு தெரிவிக்கிறாங்க. நிறைய அதை அனுபவிச்சவங்க சொல்லும் பொழுது நூறு சதவீதம் உண்மை கிடைக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, கடன் பிரச்சனை, குடும்பத்தில் கணவன் மனைவி பிரிவு, குழந்தையை காணவில்லை, கணவரை காணவில்லை, இவங்கெல்லாம் வந்து இந்த பிரார்த்தனை சீட்டு எழுதி ஐந்து ரூபாய் கொடுத்து ஒரு விண்ணப்ப படிவம் இங்கே புக் ஸ்டாலில் கிடைக்குது. அதில் ஃபில்அப் பண்ணி பாபாவின் பாதத்தில் வச்சு பூஜை செய்கிறாங்க. உடனே ஒரு பதினஞ்சு இருபது நாளில் வந்து கொஞ்சம் மைக் கொடுங்களேன், நான் வந்து அந்த மகிழ்ச்சியை தெரிவிச்சுக்கிறேன். எவ்வளோ பேர், நிறைய பேர் நாங்கள் அனுமதிக்கிறதில்ல, ரெண்டு பேர் மூணு பேர் தான் நாங்கள் பேச வைக்கிறாங்க இங்கே. என்ன காரணம்? அவ்வளவு உண்மையாக இருக்குது. ஒரு தடவை வியாழக்கிழமையில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பத்து நிமிஷத்தில் வந்து போகலான்றவங்க ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் எல்லா வேலையுமே மறந்துடுறாங்க. இது வந்து நேரில் கண்ட உண்மை. அதை அனுபவித்தால் தெரியும். அனுபவிங்க, நேரில் வாருங்க. எந்த சுவையாக இருந்தாலும், எந்த மகிழ்ச்சி சந்தோஷம் எதுவாக இருந்தாலும் அனுபவித்தால் உண்மை தெரியும். எனவே அனைவரும் வாருங்கள், vandalur வழித்துணை பாபா ஆலயம் வாருங்கள். நம் வாழ்க்கையில் துணையாக வருகிறார். நம்ம கூட யாருமே நண்பர்களே, மனைவி, உறவினர்கள் யாரும் நம்ம கூட வரதில்லை. ஆனால் நமது vandalur வழித்துணை பாபா நம்முடன் கூட இருந்து நமக்கு துணையாக இருந்து வழிகாட்டுகிறார், வாழ்வு வெற்றி அளிக்கிறார், மகிழ்ச்சி தருகிறார், வாழ்க்கையில் முன்னேறுவதற்கு எல்லா வசதியும் செய்கிறார். இது நம்பிக்கை, நூறு சதவீதம் உண்மை உண்மை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அனைவரும் வாழ்க வளமுடன். வாருங்கள் vandalur வழித்துணை பாபா ஆலயத்திற்கு. நன்றி.
गुरु साई नमो नमः।